தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம பவி அவங்க ஆஃபீஸில் ஒருத்தவங்களை பார்த்துருப்பாங்க. டிஃப்ரெண்ட் வே ஆஃப் கண் அசைவில் அவங்கள சைட் அடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் மார்னிங் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆவாங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸில் ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சும்மா அப்படியே டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டு ஒரு ஹாப்பி மூடில் ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ்க்கு போவாங்க. ஆஃபீஸ்க்கு போனால் அவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அந்த எந்த பேன்னு தெரியாது, எந்த ஃப்ளோர்னு தெரியாது, சாரி ஃப்ளோரில் எந்த ஃப்ளோர்னு தெரியாது, அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு இப்படி எதுவுமே தெரியாது. பேர் மட்டும் தெரியும். எப்படிரா எல்லாம் ஒரு காற்று வாக்கில் வர்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எல்லாமே நினச்சிட்டு ஹாப்பியாக அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சிஸ்டம் முன்னாடி போய் உக்காந்துருப்பாங்க. சிஸ்டம் ஆஃப்ல தான் இருக்கும், ஆனே ஆகாது. ஆனால் அவங்க கண் பார்வை மட்டும் வாசல் வழியில பார்த்த மாதிரி அப்படியே இருக்கும். அவங்க தேடிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் அவங்களுடைய மேனேஜர் வந்து கொஞ்ச நேரம் ஆகிடும். மேனேஜர் வந்து மேடம் அப்படிம்பாங்க. சொல்லுங்க சார் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு அந்த ஞாபகமாக இருக்காது, சிஸ்டம் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற ஞாபகமாக இருக்காது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க அவங்க மேனேஜர். என்ன சார் பண்ணுவோம், ஆஃபீஸில் வந்துட்டு வேலை தான் சார் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டம் ஆன் பண்ணீங்களா மேடம் அப்படிம்பாங்க. ஆ பண்ணிட்டேன் சார். வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு பத்து நிமிஷம் இருக்குது சார். ஆன் பண்ணீங்க? ஆ பண்ணிட்டேன் சார். கொஞ்சம் திரும்பி சிஸ்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க மேனேஜர். உடனே அவங்க திரும்பி பார்த்தா ஆஃப்ல இருக்கும். சாரி சார் மறந்துட்டேன். சாப்பிட்டியாமா? ஆ சாப்பிட்டேன் சார், காலைல தோசை சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு சார், நானே செஞ்சேன். அதை மட்டும் மறந்துடாத, மற்றது எல்லாத்தையும் மறந்துடு, ஃபர்ஸ்ட் சிஸ்டத்தை ஆன் பண்ணி வேலை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு, sorry sir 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 okay sir okay sir bye sir bye sir அப்படிம்பாங்க. எங்கே போக போற அப்படின்னு கேட்பாரு. எங்கேயும் போகல சார். அப்புறம் எதுக்கு பாய்? சாரி சார் ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பவி. உடனே அவங்க வந்துட்டு, ஐயோ உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னையும் வேலைக்கு எடுத்தது அந்த ஹெச்ஆரை நான் பேசிக்கிறேன், நீ முதல்ல வேலையை பாரு அப்படின்ட்டு கோபமாக பார்த்துட்டு போயிடுவாங்க அவங்க மேனேஜர். உடனே பவி இருந்துட்டு, சொட்ட தலையா உன்னை என்ன நோட் பண்ணுறதே உனக்கு வேலையா போச்சு, இருடி என்னைக்காச்சும் மாட்டுவல்ல அன்னைக்கு கவனிச்சுக்கிறேன் உன்னை அப்படின்னு அவங்க மனசுல நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க பொறுமையாக அவங்க சிஸ்டத்தை ஆன் பண்ணி அவங்க பொண்ணான கைகளில் சிஸ்டத்தை அப்படியே பட்டும் படாமல் தொடச்சிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பார்வை எங்கே இருக்கும்? வாசல் வழியில் இருக்கும். அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பட் அவங்க வரவே மாட்டாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா டீ பிரேக் வந்துடும். இந்த பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் குடிக்கிறது ஐடி ஃபீல்டில் இதெல்லாம் சகஜம் இல்லையா? அதனால அவங்க கேங் வருவாங்க. ஹே பவி வா, சும்மா போய் ஒரு கப் காஃபி அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபி அடிக்கிறதா? நானும் காலைலேருந்து ஒரே டென்ஷனாக தான் இருக்கேன், வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உடனே கிளம்பி போவாங்க. என்ன டென்ஷன் அப்படின்னா அவங்களோட ஆளை பார்க்க முடியலல்ல அந்த டென்ஷன்.
சரின்னு சொல்லிட்டு மூ மூணு நாலு பேர் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போயிட்டு ஒரு கப் காஃபி அப்படி டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக வருவாங்க. ஐடி ஃபீல்டு ஐடி ஃபீல்டுன்னு சொல்லிட்டு நானும் ஜாலி ஜாலின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒருவேளை ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க யாராவது ஸ்டோரி கேட்டுட்டு ஐடின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க, அது ரொம்ப டென்ஷனான ஒர்க்குன்னு சொல்லாதீங்க. சும்மா ஃபன்னுக்காக சொல்கிறேன். ஐடிலேயும் ஒர்க் ஹெவியாக இருக்கும், I know. எங்கள் அக்கா ஐடி தான், அது எனக்கு தெரியும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஸ்டோரி தானே, பெருசாக கண்டுக்காதீங்க, கோவப்படாதீங்க ப்ளீஸ், ஓகேவா? நான் ஒத்துக்கிறேன், IT field ரொம்பவே கஷ்டமான ஃபீல்ட், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஃபீல்ட், நான் ஒத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸ்டோரிக்காக அப்பப்போ ஃபன் பண்ணுவேன், கண்டுக்காதீங்க ப்ளீஸ். சரின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் ஜாலியாக காஃபி டீ குடிச்சிட்டு அப்படியே இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடிச்சு அரட்டை அடிச்சுட்டு அங்கேருந்து வருவாங்க. நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் திரும்பி திரும்பி பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக தானே வந்துட்டு இருப்பாங்க. அப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு பேசிக்கிட்டு வருவாங்க. இப்படி பேசிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பவி வந்து கிளாஸ், அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே போகிற வழியில் ஒரு கிளாஸ் இருக்கும், டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி. முன்னாடி ஒருத்தவங்க போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டோரை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயே இவங்க அப்படியே உள்ளே போவாங்க. ஆனால் டோர் லாக்கில் இருக்கும். அந்த கண்ணாடி கிளாஸ் தான். அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி இவங்க சருன்னு உள்ள போவாங்க, இடிச்சிடுவாங்க. இடிச்சதும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவாங்க பாருங்க. பட்டுன்னு பட்டதும் உங்களுக்கு நல்லா அடிபட்டுரும். டக்குன்னு இவங்க திரும்பினதும் கரெக்டாக அந்த போர்ஷன் பக்கத்தில், ஏன்னா இவங்க டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சி அவங்களும் இவங்க கொஞ்சம் பக்கத்தில் க்ளோஸாக வந்துடுவாங்க. டோர் அங்கே க்ளோஸில் இருக்கிறதுனால பவி டக்குன்னு திரும்பவும் நேராக அந்த ஸ்ட்ராமினி அந்த அவங்க மேலே பார்த்தீங்கன்னா மோதிடுவாங்க. மோதினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த வழி ஒரு பக்கம் இருக்கும், இவங்களை மோதிட்டோமே அப்படிங்கிறது இருக்கும். சாரி சாரி சரியாக பார்க்க மாட்டாங்க, பார்க்காமலே sorry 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 sir really sorry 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 sir சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப்போசிட் பர்சன் இருந்துட்டு it's okay no problem, வேணும்னு பண்ணலைல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இவங்க பார்ப்பாங்க, என்னடா இவ்வளோ ஸ்வீட்டான வாய்ஸ் காதல் கேட்குதே அப்படின்ட்டு. கொஞ்சம் ஓவராக பில்டப் கொடுக்குறோனோ, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க இருந்துட்டு அப்படி சொல்லுவாங்க. உடனே இருந்துட்டு பவி அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஃப்ரீஷ் ஆகிடுவாங்க. ஃப்ரீஷ் ஆகிட்டு அவங்கள பார்த்துட்டு சாரி அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. It's okay no problem, நீங்கள் ஒன்றும் வேணும்னு பண்ணலை இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடிச்சிருவாங்க இல்லையா, ஸோ தலை வந்து அவங்க தேய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பவி சொல்லுவாங்க, சாரி நல்லா இடிச்சிட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு ஓகே, உங்களுக்கு தான் நல்லா அடின்னு நினைக்கிறேன், எங்கே பார்த்துட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இல்லை முன்னாடி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கிட்டு வந்தோமா, அவங்க ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. It's okay போகலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. அவங்க அவங்களோட பைக் போயிடுவாங்க, இவங்க அவங்களோட பைக் போயிடுவாங்க. ஒரு சின்ன ஹாப்பி பவிக்கு, ஆஹா நம்மளால நேற்று பேக் மட்டும் தான் பார்த்தோம், ஃப்ரெண்டு பார்க்கல, இன்னைக்கு ஃப்ரெண்டையும் பார்த்தாச்சு, பேசியும் பேசியாச்சு ரெண்டு வார்த்தை, ரொம்ப ஹாப்பி, இன்னைக்கு போய் தேனுக்கிட்ட இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினச்சிட்டு இருப்பாங்க. எப்படா ஈவினிங் ஆகும், எப்படா போய் ஃபோன் பேசலாம், சாரி மெசேஜ் பண்ணலாம் தேனுக்கு அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அஞ்சு மணிக்கு டான்னு பெல் அடிச்ச மாதிரி, ஸ்கூல் பெல் அடிச்ச மாதிரி கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஏ தேன் தேன் ஏ தேன் தேன் ஏ தேன் தேன்னு மெசேஜ் ஒரு நாலஞ்சு மெசேஜ் டைப் பண்ணி விடுவாங்க. அவங்க சைடில் இந்த ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். கோவம் வந்துடும் இவங்களுக்கு. கோவம் வந்துடு, எங்கே போவ, நான் உனக்கு எத்தனை மெசேஜ் பண்ணுறது உனக்கு தெரியாதா, இந்த டைம் நான் உனக்கு மெசேஜ் பண்ணுவேன்ட்டு, என் மெசேஜை பார்க்கறதுக்கிட்ட அப்படி எங்கே அங்கே என்னதான் பண்ணிட்டு இருக்க, எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அகைன் இவங்க வந்து மெ மெசேஜ் போட்டு விடுவாங்க. அதையுமே அவங்க வந்து கொஞ்சம் டிலேவாக பார்த்துட்டு வந்ததுமே, ஹே பவி என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவம் வந்ததும் வராதம்மா, உனக்கு தெரியும்ல எனக்கும் ஒர்க் இருக்கும், முடிச்சுட்டு தானே வந்து பேச முடியும், ஏன் இவ்வளோ டென்ஷன், என்னாச்சு ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம் இதுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை, ஆகும்னா இப்படி பேசி பேசி சமாதானம் பண்ணிட வேண்டியது அப்படின்னு சொல்லுவாங்க. பா நான் எதுவும் சமாதானம் பண்ணலை, நார்மலாக தான் கேட்குறேன், என்னாச்சு சொல்லு, இத்தனை தேன் தேன் கூப்பிட்ருக்க, இவ்வளோ கோவம் என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ராகம் இழுத்தோடனே கண்டுபிடிச்சிடுவாங்க தேன். ஓ இன்னைக்கு அவங்கள பார்த்தீங்களோ, ஃப்ரெண்டு பார்த்தீங்களா இல்லை பேக் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. ம் இதெல்லாம் பெரிய இராணுவ ரகசியமா கண்டுபிடிக்கிறது, அதான் நீ வலியுறதுலே நல்லா தெரியுதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவா இன்னைக்கு ஃப்ரெண்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எது அப்படிம்பாங்க. ஏ சிச்சி நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ஃப்ரெண்டுன்னா பேச பார்த்தேன், அவங்க கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது பேசுனியா, நீயா, அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கான்னு? நான் எங்க பேசினேன், அவங்களா பேசினாங்க. டைமிங் டைமிங் நீ ஒன்று சொல்லுவல்ல, டைம் வரும்போது சொல்றேன் டைம் வரும்போது சொல்றேன்னு, அந்த டைம் எனக்கு இப்போ வந்துருச்சு, டைம் தானா அமைஞ்சிருச்சு, தானா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் பேசுனீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் பார்த்துப்போ ஓகேவா அதுதான். என்னது புரியல அப்படின்னு சொல்லிட்டு தேன் கேட்பாங்க. அப்போ பவி இருந்துட்டு, இல்லை இன்னைக்கு தெரியாம அவங்க மேல இடிச்சிட்டேன், ஸோ அதுக்கு அவங்க பார்த்துப்போ ஓகே தானேன்னு கேட்டாங்க, இதுக்கு பேர் தான் பேசினதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் இதுக்கு பேரெல்லாம் பேசினது இல்லையா, எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கு இதாவது இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. படு படு நல்லா சந்தோஷப்படு, பார்த்து இப்படியே இருந்துருக்கோடு என்னைக்காச்சும் ஒரு நாள் டாட்டா பாய் பாய் காமிச்சிட்டு போறா அப்படின்னு சொல்லுவாங்க.
தேன். உடனே அது பவி வந்துட்டு, ஹலோ, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, அவங்க எனக்கு தான் அப்படிங்கிறது உண்மைன்னா கண்டிப்பாக கிடைப்பாங்க, I don't worry அப்படின்னு சொல்லுவாங்க பவி. டைலாக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நான் அவங்கள பார்த்தது என்னமோ உண்மைதான், ஆனால் இன்னைக்கு பேசினதெல்லாம் என் கையிலையா இருந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக நடக்கலையா, பார்ப்போம். ஒரு வேளை எனக்கு தோணுது ஜஸ்ட்டு அட்ராக்ஷன் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வராமலே இருக்கும்ல, ஒருவேளை அவங்களுக்கும் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வேறே ஆகும் இல்லையா, அது ஆகுதோ இல்லையோ இப்போதைக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன், இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி சரி அவங்கள பற்றி பேசினது போதும், ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா, ஃப்ரெஷ்ஷானியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க தேன். இந்த விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன்னா அதனால இதை பற்றி எதுவுமே பே அதாவது ஃப்ரெஷ் ஆகலை, எதுவுமே எதுவும் சாப்பிடல, இனிமேல் தான் அப்படி சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் இப்போ தான் கிளம்புறேன், நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருந்தால் டெக்ஸ்ட் பண்ணு பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் டெக்ஸ்டில் தானே பேசிகிட்டு இருக்கோம், நீ என்ன எனக்கு ஃபோனாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் உடனே நீ என்கிட்ட ஆரம்பிக்காத, சண்டைக்குன்னா மொத ஆளாக வந்து நிற்காத, நான் கிளம்புறேன், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பவி வந்து போயிடுவாங்க. சாரி தேன் வந்து ஃபோனை அதை மெசேஜ் பண்ணுறத கட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா பவி வந்து ஜாலியாக போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் சாரி டின்னர் செஞ்சு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஜாலியாக சாங்ஸ் கேட்டுட்டு அந்த ஆஃபீஸில் நடந்த நடந்ததை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டு யோசிச்சுட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நைட்டு கொஞ்ச நேரம் அப்படியே போனதுக்கப்புறமா தேன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஆஸ் யூஷுவல் கம்யூனிகேஷன் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டுருக்கும். என்ன சாப்பிட்டேன், என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ அன்றைக்கி நைட்டு குட் நைட் சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் மார்னிங் ஆஸ் யூஷுவலாக ஆஃபீஸ் போவாங்க. ஆஃபீஸ் போனால் அன்றைக்குமே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, எங்கே இவங்களை அகைன் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் பவி வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்க வரமாட்டாங்க. லன்ச் டைமும் வந்துடும். அப்போ இருந்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐ மீன் கொலிக்கெல்லாம் வா பவி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. காலையிலேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் பார்க்காம இருந்ததுனால மேடம் செம்ம டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. அதனால இல்லை பசி இல்லை, நீங்கள் போய் சாப்பிடுங்க, எனக்கு வேணும்னா நான் அப்புறமா இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பவி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, ஓகே தான், எனக்கு பசி இல்லை, மார்னிங் சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் போங்க, நான் வேணா அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சேர் மேலே உட்காந்துக்கிட்டு சாங்ஸ் ஹெட்செட் போட்டு சாங்ஸ் கேட்டுட்டு சிஸ்டத்தில் வந்து சும்மா நோண்டிகிட்டு இருப்பாங்க. ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, சும்மா நோண்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஃபுல் கவனமும் எங்கே இருக்குன்னா சாங்ஸில் இருக்கும். காலையிலேருந்து அவங்கள பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு சேட்னஸில் இருக்கும். ஜாலியாக அந்த சேரில் சாஞ்சிக்கிட்டு சாங்ஸ் கேட்டுட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, பேக் சைட்லேருந்து அவங்கள யாரோ கூப்பிடுவாங்க. ஆனால் இவங்க தான் ஹெட்செட் போட்டிருப்பாங்க இல்லையா, கேட்காது. ரெண்டு மூணு வாட்டி கூப்பிடுவாங்க, இவங்க இவங்களுக்கு கேட்காது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஷோல்டரில் தட்டி தட்டுவாங்க. தட்டினதும் அவங்க இருந்துட்டு உடனே டக்குன்னு திரும்புவாங்க. திரும்பினதும் அப்படியே ஷாக் ஆகி நிற்பாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே நிற்பாங்க. உடனே அந்த ஹெட்செட்டு கையில் எடுத்துட்டு ம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சாப்பிட போகலையா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க இல்லை பசிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, பெருசாக பசி இல்லை, மார்னிங்லேருந்து மார்னிங் சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்குது, ஸோ அதனால் பசி இல்லை, சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி நாங்கள் எப்போவுமே ஒரு கேங்காக தான் சாப்பிடுவோம், ஃப்ரெண்டாக. இன்னைக்கு அவங்க யாரும் வரல, எனக்கு சோலோவாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் எனக்கு கம்பெனி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரெண்டு நிமிஷம் அவங்க யோசிச்சு, இல்லை எனக்கு பசிக்கல, ப்ளீஸ் எனக்கு தனியாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை, அந்த சாப்பாடு இறங்கவும் இறங்காது, ஜஸ்ட்டு கம்பெனி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதும் it's okay no problem, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க பாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. வந்ததும் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்க வந்துட்டு இந்தாங்க என் ஃபுட்டு ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை it's okay, நானும் சமைச்சு தான் எடுத்து வந்திருக்கேன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. It's okay just taste பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்ததும் இவங்களும் சாப்பிடுவாங்க. ம் ஃபுட்டு சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்க வந்துட்டு யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எங்கள் அம்மா பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க வந்துட்டு இது இது நானே பண்ணது, அப்படியா கொடுங்க டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாங்கி அதை டேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே அவங்களோட ஃபுட்டை சாப்பிட்டு லஞ்சை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த பர்சன் யாருன்னு சொல்ல மறந்துட்டேன்ல, அவங்க தான் ஸ்ராவணி. அவங்க தான் வந்து கூப்பிடுவாங்க. அந்த ஷாக் ஆகிடும். அவங்க வந்து கூப்பிட்டதுமே இவங்களும் ரெண்டு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு ஒத்துப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிடுவாங்க. இந்த லஞ்சில் அவங்களுக்குள்ள சின்னதாக ஒரு கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப சின்னதாக, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி. அப்போது வந்து ஸ்ராவணி சொல்லுவாங்க, நான் ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், இப்போது இந்த மந்த்து உங்களோட ஆஃபீஸ்க்கு ஆடிட்டிங் ஆடிட்டிங்காக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நாலு பேர் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, ஆமாம், அவங்களாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆக்சுவலி அவங்க இன்னைக்கு லீவு, கொஞ்சம் எமர்ஜென்சியாக நான் மட்டும்தான் வந்தேன், ஃபைல்ஸ் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, அப்போது நாளையிலேருந்து வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
தெரியல, எங்கள் மேடம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மேடமா? ஆமாம், எங்கள் ஆடிட்டிங் மேம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான், நாளைக்கு வர மாதிரி இருந்தால் வரும், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாளைக்கு வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்க வந்துட்டு ஏன் என்னாச்சு அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டேன், ஒரு கம்பெனிக்கு தான் இப்போ லஞ்ச் சாப்பிட்ற மாதிரி நாளைக்கு லஞ்ச் சேர்ந்து சாப்பிட்லான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் சாரி, எனக்கு தெரியாது, கன்ஃபார்ம் கிடையாது, இன்றைக்கி அவங்க லீவுங்கிறதுனால மேபி எனக்கு நாளைக்கு வேலை வேறு பிரான்ச் கொடுப்பாங்க, அவங்க இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இப்போது உங்களை பார்க்கணுன்னா எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி எப்பயாவது வந்தால் பார்த்துக்கலாம். ஓகே, பட் உங்கள் கூட பேசணுன்னா இந்த மாதிரி டைம் கிடைச்சா பேசிக்கலாம். ஓ ஆமாம்ல, கரெக்டு தான், இந்த மாதிரி டைம் கிடைச்சா பேசிக்கலாம், கரெக்டு தான். ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களும். ஆ நானும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லஞ்சை பர்ஃபெக்டாக முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஹாயாக நடந்து வருவாங்க. வந்ததும் ஓகே நான் என்னோடய கேபினுக்கு போகிறேன்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஆ ஓகேங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இவங்களோட கேபினுக்கு வந்துடுவாங்க. கேபினுக்கு வந்ததும் அவங்களுக்கு ஹாப்பி எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட சேட்னஸ் இருக்கும். ரீசன் என்னென்னா நாளைக்கு அவங்க வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. தெரியாது அப்படின்னா வரமாட்டாங்க அந்த மாதிரி. அதனால இவங்க கொஞ்சம் அப்செட் ஆகிடுவாங்க. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம், பேசினோம், அவங்க ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம். அந்த ஒரு ஹாப்பினஸில் அந்த மூமெண்ட்டை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக அந்த சிஸ்டத்து கூட பேசிக்கிட்டு கீபோர்டு கூட விளையாண்டுட்டு அந்த நாளை அவங்க ஹாப்பியாக ஃபுல் டேவை முடிச்சுட்டு ஈவினிங் கிளம்பி வந்ததும் மறுபடியும் தேனுக்கிட்ட இது எல்லா கதையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் அவங்கக்கிட்டே சொன்னதுக்கப்புறம் அவங்களும் நார்மலாக பேசிட்டு குட் நைட் சொல்லிட்டு போயிடுவாங்க. நானும் உங்களுக்கு குட் நைட் சொல்லிட்டு போகிறேன், என் ஒர்க் பார்க்க போகிறேன். நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Good night.